நீங்கள் தலையில் முடியே இல்லையா, எப்போ பார்த்தாலும் தலையிலேருந்து முடி கொட்டிகிட்டே இருக்கா, சொட்டை தலை ஆக போகுதுன்னு பயமாக இருக்கா? அப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஹேர் பேக் போட்டேன், எப்படி நீளமாகவும் அடர்த்தியாகவும் கொண்டு வந்தேன். முன்னாடி என்னை எல்லோரும் முடியல முடியல முடியலன்னு கேட்டு என்ன இவ்வளோ முடியில்லாமல் இருக்குது பார்த்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனாலவே நான் நிறைய ஹேர் பேக் போட்டு வரணும், நிறைய முடி நம்மளும் வளர்த்தரணும்னு பிளான் பண்ணி ஒரு சில ஹேர் பேக்லாம் நான் ரெடி பண்ணேன். அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹேர் பேக்கு தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன்.
நான் வந்து ஃப்ரெஷ் ஆலோவேரா எடுத்திருக்கேன், செம்பருத்தி பூ, ஆனியன், ரைஸ் எடுத்திருக்கேன். வேணும்னா ரைஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு அதை வடிகட்டி அது கூட கோகோனட் ஆயில், தலைக்கு நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயில் மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஒரு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வச்சு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேரை பாருங்கள், வேறு லெவல் இருக்கும். சீப்பு எப்போதுமே யூஸ் பண்ணுறது வாஷ் பண்ண சீப்பு தான் யூஸ் பண்ணணும், வாஷ் பண்ணாத சீப்பு யூஸ் பண்ணாதீங்க தயவு.
ஹேர் நீ நீளமாகவும் சீக்கிரமாக வளரும். என்னால் பார்க்க முடியும், அந்த அளவுக்கு நம்ம உணர முடியும், நம்ம ஃபீல் பண்ண முடியும், நம்ம முடி வளருது, அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது
அப்படின்னு நமக்கு போக போகவே தெரியும். எல்லாருமே இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். முடி கொட்டுதுன்னு சொல்கிறவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you so.